ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் திருக்கார்த்திகை தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்காரங்கள். விளக்கு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. அதிலும் குத்து விளக்கு என்பது நிறைவான செல்வம், தெய்வீக தன்மையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஐந்து முக திரியிட்டு குத்து விளக்கு ஏற்றும் இடங்களில் அஷ்டலட்சுமிகளும் வந்து எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால் தான் தீபத்தை குறிப்பிடும் போது தீபலட்சுமி என்று சொல்வர். இந்த தீபலட்சுமியை போற்றி சொல்லும் திருவிளக்கு துதிகளை இன்றைய திரு அண்ணாமலை தீப நன்னாளிலும் நாளை சர்வாலய தீப திருநாளிலும் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பண்டிகை தினங்களில் தீபமேற்றி இந்த துதிகளை சொல்ல தீபலட்சுமி நமது வாழ்வின் அஞ்ஞான இருளகற்றி ஒளிமயமான வாழ்வளிப்பாள் என்பது சர்வ நிச்சயம். குத்து விளக்கு ஏற்றி வைத்து அதன் பாதத்தில் குங்குமம் அல்லது மஞ்சள் அல்லது மலர்களால் இந்த துதிகள் சொல்லி வழிபட்டால் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகும், மகாலட்சுமியின் அருள் நிலைத்திருக்கும். நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் என்றன் அண்டையிலே நில்லுமம்மா. சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்துக்கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசைய கண்டேன், கைவளையல் கலகலன கணையாழி மின்ன கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகன ஜொலிக்க கண்டேன், காலிற் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்களநாயகி மனம் குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடியேன் யான். அன்னையே அரும் துணையே அருகிருந்து காரும் அம்மா, வந்த வினை கற்றி மகாபாகியம் தாரும் அம்மா, தாயாகும் ஒன்றன் தாளடியில் சரணம் என்றேன், மாதாவே ஒன்றன் மலரடியில் நான் பணிந்தேன், மாதாவே ஒன்றன் மலரடியில் நான் பணிந்தேன், மாதாவே ஒன்றன் மலரடியில் நான் பணிந்தேன். திருவிளக்கு 108 போற்றி. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி, ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி, பிறர்வயமாகா பெரியோய் போற்றி, பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி, பேரருட்கடலாம் பேரருளே போற்றி. முடிவில் ஆற்றலுடையாய் போற்றி. மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. மங்களநாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டரகத்தமர் தூமணி போற்றி. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒழித்தின்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஏரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி. சுடரே போற்றி. ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. பலர்கான் பற்பல விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உழப்பிலா ஒளி வளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உள்ளத்தகழி விளக்கு விளக்கே போற்றி. வடம்படு உணர்நெய் விளக்கே போற்றி. உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரத்து விளக்கே போற்றி. சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடம் செய் விளக்கே போற்றி. உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகருள் சுரக்கும் பெரும போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாள் போற்றி. தீபமங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடம் செய்யம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியே போற்றி. ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுப்போய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி. தீதலாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி, எத்திக்கும் துதியைந்தாய் போற்றி, அஞ்சலென்றருளும் அம்மையே போற்றி, தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி, ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி, ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி, எல்லா உலகமும் ஆனாய் போற்றி, பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி, செல்வாய செல்வம் தருவாய் போற்றி, பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி, உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி, உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி, செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி, நல்லன்பு ஒழுக்கம் நல்குவோய் போற்றி, விளக்கிட்டார் மெய்நறி விளக்குவாய் போற்றி, நலமெலாம் உயிர்க்கு நல்குவாய் போற்றி, தாயே நின்னருள் தந்தாய் போற்றி, தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி, போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி, போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி, போற்றி என் அன்பொலி விளக்கே போற்றி, போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி, போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. திருவிளக்கு பாடல். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம், சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, தெள்ளிய ஜோதிய திருவிளக்கே, சாரதே உனக்கு நமஸ்காரம், சாரதே உனக்கு நமஸ்காரம். அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதி பராசக்தி நமஸ்காரம், ஆதி பராசக்தி நமஸ்காரம். பாக்யலக்ஷ்மியாம் திருவிளக்கே, பக்தியை அளித்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம், பவானி உனக்கு நமஸ்காரம்.
ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அழகை அளிக்கும் திருவிளக்கே, அம்மா உனக்கு நமஸ்காரம். அம்மா உனக்கு நமஸ்காரம். சௌந்தர்ய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். சக்தியே உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். தேவியே உனக்கு நமஸ்காரம். திருக்கார்த்திகை நாளில் அவசியம் சொல்ல வேண்டிய அருணாச்சல அஷ்டகமும் சுப்பிரமணிய அஷ்டோத்திரமும் சேர்த்து சொல்லலாம். அருணாச்சல அஷ்டகம். தர்ஷனாத் அப்ர சதசி ஜனநாத் கமலாலயே காஷ்யாம் து மரணான் முக்திஹி ஸ்மரணாத் அருணாச்சலே கருணாபூரிதாபாங்கம் சரணாகதவத்சலம் தருணேந்து ஜட்டாமௌலிம் ஸ்மரணாத் அருணாச்சலம் சமஸ்த ஜகதாதாரம் சச்சிதானந்த விக்கிரகம் சகஸ்ரரதசோபேதம் ஸ்மரணாத் அருணாச்சலம் காஞ்சன பிரதிமாபாசம் வாஞ்சிதார்த்த பலப்பிரதம் மாஞ்சரக்ஷசுராத்யக்ஷம் ஸ்மரணாத் அருணாச்சலம் பத்தச்சந்திரஜட்டாஜூட்டம் அர்த்தநாரீ கலேபரம் வர்த்தமானதயாம்போதிம் ஸ்மரணாத் அருணாச்சலம் காஞ்சன பிரதிமாபாசம் சூரியகோட்டிசமப்பிரபம் பத்தவ்யாக்ரபுரி தியானம் ஸ்மரணாத் அருணாச்சலம் சிக்ஷயா கில தேவாரி பக்ஷிதக்ஷ்வேலகந்தரம் ரக்ஷயா கில பக்தானாம் ஸ்மரணாத் அருணாச்சலம் அஷ்டபூதி சமாயுக்தம் இஷ்டகாமபலப்பிரதம் சிஷ்டபக்தி சமாயுக்தான் ஸ்மரணாத் அருணாச்சலம் விநாயக சுராத்யக்ஷம் விஷ்ணு பிரம்மேந்திர சேவிதம் விமலாருண பாதாப்ஜம் ஸ்மரணாத் அருணாச்சலம் மந்தார மல்லிகாஜாதி குந்த சம்பக பங்கஜைஹ இந்திராதி பூஜிதாம் தேவீம் ஸ்மரணாத் அருணாச்சலம் சம்பத்கரம் பார்வதீஷம் சூரிய சந்திராக்னிலோச்சனம் மந்தஸ்மிதமுகாம்போஜம் ஸ்மரணாத் அருணாச்சலம். இதி ஸ்ரீ அருணாச்சலாஷ்டகம் சம்பூர்ணம். ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். ஸ்கந்தோ குஹ ஷண்முகஸ்ய பாலநேத்ரசுதः பிரபுः பிங்களः கிருத்திகாசூனுः शिखिवाहो द्विषड्भुजः द्विषन्नेत्रशक्तिधरः पिशिताशा प्रभञ्जनः तारकासुरसंहारी रक्षोबलविमर्दनः मत्तः प्रमत्तोन्मत्तश्च सुरसैन्यसुरक्षकः देवसेनापतिः प्राज्ञः कृपालो भक्त।
वत्सलः उमासुतः शक्तिधरः कुमारः क्रौञ्चधारिणः सेनानिरग्निजन्मा च विशाखः शङ्करात्मजः शिवस्वामी गणस्वामी सर्वस्वामी सनातनः अनन्तमूर्तिरक्षोभ्यः पार्वती प्रियनन्दनः गङ्गासुतः शरोद्भूत आहूतः पावकात्मजः जृम्भः प्रजृम्भः उज्जृम्भः कमलासनसंस्तुतः एकवर्णो द्विवर्णश्च त्रिवर्णः सुमनोहरः चतुर्वर्णः पञ्चवर्णः प्रजापतिरहः पतिः अग्निगर्भः शमीगर्भो विश्वरेता सुरारिका हरिद्वर्णः शुभकरो वटुश्च पटुवेषभृत् पूषा गभस्तिर्गगनो चन्द्रवर्णकलाधरः मायाधरो महामायी कैवल्यः शङ्करात्मजः विश्वयोनिरमेयात्मा तेजो योनिरनामयः परमेष्टि परब्रह्म वेदगर्भो विराट्सुतः पुलिन्दकन्या भर्ता च महासारस्वतवृतः अश्रिताखिलदाता च चोरघ्नो रोगनाशनः अनन्तमूर्तिरानन्दः शिखण्डी कृतकेतनः डम्बः परमडम्बश्च महाडम्बो वृषाकपिः कारणोत्पत्तिदेहश्च कारणातीतविग्रहः अनीश्वरो मृतः प्राणः प्राणायामपरायणः विरुद्धहन्तवीरघ्नो रक्तश्यामगलोऽपि च सुब्रह्मण्यो गुहप्रीतः ब्रह्मण्यो ब्राह्मणप्रियः इति श्रीसुब्रह्मण्यष्टोत्तरशतनामस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।